NextGen நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு sani peyarchi குறித்து தான் பேச போறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஸ்ரீ சுபம் டாக்டர் விஜயகுமார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
இப்போ நம்ம sani peyarchi பத்தி பேச போறோம். sani peyarchi எப்போ தொடங்குது, தொடங்கி எப்போ முடியுது, இதுல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிருங்க சார்.
நிச்சயமா. இப்ப sani peyarchi அப்படின்னு பார்க்கும்போது இப்ப நம்ம பார்க்கும்போது வாக்கியப்படி sani peyarchi பார்க்க போறோம்.
ம்.
மார்ச் 6ஆம் தேதி காலை 8:26 பக்கம் வருது.
ம்.
இந்த sani peyarchi ஏன் ரொம்ப முக்கியத்துவம்னா, நம்ம சிறப்பு பெற்ற சனீஸ்வரர் கோயிலாக நம்பிட்டு இருக்கிற திருநள்ளாறு, காரைக்காலில் இருக்கிற அந்த திருநள்ளாறு வழிபாட்டு ஸ்தலத்தில் பண்றாங்க.
ம்.
குச்சனூர் அங்கேயும் sani peyarchi யாகங்கள் பண்ணக்கூடிய காலகட்டம். பொதுவா sani peyarchi நடந்தாலே வாழ்வில் பல மாறுதல் நடக்கும். இந்த sani peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக share market up and down, உலகியல் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள், இந்த மாதிரி காலகட்டத்துல இந்த sani peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாசி மாசத்தில் நடக்கிற sani peyarchi, இதுல ஒரு சூட்சம விஷயம் என்னன்னா, கிரகணங்கள் நடந்து முடியிற உடனே வருகிற sani peyarchi.
ம். ம்.
அப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி 17 சூரிய கிரகணம், மார்ச் 3ஆம் தேதி பக்கம் சந்திர கிரகணம். கிரகணமே ஆல்ரெடி ஒரு மாறுதலை கொடுத்து சனி பகவான் வரார். sani peyarchi வந்த உடனே குரு வக்ர நிவர்த்தி. ஆக sani peyarchi முழுமையாக தன் சொந்த வீச்சில் செய்ய போகிறார் அர்த்தம். இதுல 12 ராசிகள் ஒவ்வொரு தத்துவத்திலையும், இதுல குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை ரீதியாக, தொழில் ரீதியாக, ஹெல்த் வைஸ், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், சார் சொத்து சோகம் கிடைக்குமா, கடன்ல இருந்து மீண்டு வருவானா, இது மாதிரி எண்ணற்ற கேள்விகள் மக்கள் மனதில் நிலவிட்டே இருக்கு. அனைத்துக்கும் சனி பகவான் அருள போறார். ஏன் சனி பகவான் இவ்வளவு இதா பார்க்கிறோம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா, கிரகங்களில் ஈஸ்வர பெற்ற ஒரே ஒரு கிரகம் சனீஸ்வரர்.
சனி. ம்.
மற்ற கிரகங்கள் இந்த மாதிரி இல்லை. சனிங்கிறது நீதிமான்க, அவர் எங்க இருக்காரோ யாருக்கு என்ன கொடுக்கணும் சமமாக கொடுக்கக்கூடியது. ஈவன் இறைவனையே சனி பகவான் சனி பிடித்த காலகட்டம் உண்டு. அதனால இது மக்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கிற சனி பகவானா இருக்குது. நிச்சயமாக இது மிகுந்த யோகத்தை நம்ம பார்க்க போறோம்.
இப்போ நம்ம மிதுன ராசி நேயர்கள் பத்தி பேச போறோம். மிதுன ராசினாலே திருமண வாழ்க்கை, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாரும் கேட்பாங்க. அவங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நிச்சயமா இப்ப மிதுன ராசிக்கு இந்த சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளை முதல் தலையாய கேள்வியா இருக்க போது என்னன்னா, திருமணம் சம்பந்தப்பட்டது. திருமணம் இருக்கா இல்லையா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிருங்க.
ம்.
குருபலன் இருக்குங்கிறாங்க, ஏழாம் வீட்டை பாக்குதுங்கிறாங்க. இந்த மாதிரி முதல்ல சனி பகவானோட அருளும் வேணுங்க.
ம்.
ஏன்னா சனி பகவான் கர்மஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு கர்ம வினைப்படி நடந்தே தீரும்.
ம்.
சனியன் 10ஆம் பார்வை உங்க ராசிக்கு 7ல வர்றார். அப்ப தடை எது, அதாவதுங்க தடை எது ரைட் எது, அதை எப்படிங்க பிரித்து பார்க்கும் தன்மை சனி பகவான் கொண்டு.
ம்.
அவர் ஆல்ரெடி ஈஸ்வரன் பட்டம் வாங்கினவர், இவரே ஜட்ஜும்போம்.
ம்.
ஏன்னா கோர்ட்ல பாத்தீங்கன்னா ஜட்ஜே பிளாக், இது நீதி பெற்று தருகிற லாயரும் பிளாக் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ சனிக்கு அந்த யோக பலன் உண்டு. அப்ப திருமணத்துக்கு இருக்கின்ற தடை ஏன் இவங்களுக்கு இவ்வளவு நாள் நடக்கலை அப்படின்னா, 7ஆம் அதிபதி குருவாக இருந்தாலும் பாதகஸ்தானம்.
ம். ம்.
பாதகாதிபதி வரும்போது பேச்சுவார்த்தை வர மாதிரி போய் கொஞ்சம் இதானது. ஒரு சில விருப்ப திருமணம் இருந்திருக்கும், நடக்குமா நடக்காதா, சொந்த சொல்லலாமா, தப்பா நினைப்பாங்களா, இப்படிலாம் இருந்தது.
நடக்காதா? ம். ம்.
இப்போ அந்த குரு அருள் வருது. 5 7 9 கனெக்ட் பண்ணா திருமண யோகம் வருது.
ம்.
திருமண யோகத்துல இன்னொரு சூட்சம் என்ன சார், ரெண்டாவது திருமணம் இருக்கா, முதல் திருமணம் ஏதோ ஒரு ஒரு சில கசப்பு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணம் இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கும் நல்லபடியாக திருமணம் அமைப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த கேள்வி வந்துரும். ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்.
இந்த ராசி முன்னாடி என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. திருமணத்தை மட்டும் படல, அடுத்து வேலை வாய்ப்பு.
ம். ம்.
வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த ராசி போராடிட்டு இருக்கு. என்னங்க எவ்வளவு உழைக்கிறோம், என் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, நான் உழைக்கிறேன், என் மேலதிகாரிகள் வாங்கிட்டு போயிடுறாங்க, கூடவே இருக்கிறாங்க, ஆனா பிரச்சனையை கொடுத்துட்றாங்க.
ம்.
இது இந்த ராசி யோசிச்சுட்டு இருந்தது.
ம்.
அதை விட இந்த ராசிக்கு இந்த மருத்துவமனை செலவு, ஒரு மருந்து டப்பா வச்சுக்கிட்டு அது ரொம்ப சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடு, மாறி மாறி மருந்து சாப்பிட்டது.
ம். ம்.
இப்போ இந்த ராசியோட அம்சம், இப்போ இந்த சனி வந்தவுடனே கர்மஸ்தானத்தை கரெக்டாக வந்தோடனே வியாதிகள் விலகும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் உடல் தொந்தரவுகள் கூறா சீராகும்.
கண்டிப்பா. ம்.
உடம்பு என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் டாக்டருக்கே கண்ணுக்கு புலப்படும். அப்ப இத்தனை நாளாக கண்டுபிடிக்க முடியல, ஒரு டாக்டர் இருக்குங்கிறாங்க இல்லைங்கிறாங்க.
இவ்வளவு நாள் தெரியாம இருந்திருக்கும்னு சொல்றீங்க. ம். ம்.
கேன்சர் மற்றும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட சர்ஜரி இருக்கா இல்லையான்னு தெரியாத ஒரு கண்ணுக்கு புலப்பட்டு அதை சரியா கியூர் பண்ற சூழ்நிலை. அப்ப ஹெல்த் வைஸ் மேலோங்குது.
ம். ம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, ஏன்னா கர்மஸ்தானம் சனி வந்துட்டாலே கர்மம் செய்ய குழந்தை உண்டு.
ம்.
அப்ப கர்மம் செய்யணும் ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு இருக்கும். அந்த காலத்துல ஆண் குழந்தை, இப்ப எந்த குழந்தையா உண்டு.
எதாவது. ம். ம்.
இப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்தாச்சு. அப்ப திருமண வாழ்க்கை சிறப்பு, குழந்தை வாக்கியம் சிறப்பாக இருக்கு.
ம்.
இதை விட முக்கியமானது இந்த ராசிக்கு சொத்து சம்பந்தப்பட்டது மைண்டு ஓடிட்டே இருக்குங்க.
கண்டிப்பா.
சார் ஒரு கைப்பிடி நிலம் எனக்கு வேணும், சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், போராட்ட குணமா இருக்கும்.
ம். ம்.
நீ அந்த குறிப்பா பெண்கள்கிட்ட போய் என்னங்க வேணும்னா ஃபர்ஸ்ட் சொத்து வேணும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
இல்லை வண்டி வாகனங்கள், இந்த கௌரவ பிரச்சனை பலது சந்திச்சாச்சு. இப்ப இந்த ராசிக்கு ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, சனி பகவான் நாலாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப புது வீடா கட்டின வீடா இதை நிச்சயமா பார்க்கணும்.
ம்.
ஏன்னா சனி நாளுக்கு வரும்பொழுது பார்க்கணும்.
ம்.
இல்லைன்னா அந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா பழைய ஊரு, பழமையான ஊரா இருக்கும்.
ம்.
இந்த ஊரின் மையப்பகுதி பழைய கட்டிடங்கள்ல அமைந்து பக்கத்துல பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி பார்த்தா தான் நல்லா இருக்கும். இல்லை அந்த ஊர் பக்கத்துல ஒரு கோயில், ஒரு பிராண்டடான ஸ்கூலு, இந்த பக்கம் பார்த்தா தான் இந்த ராசி செட் ஆகும். பொதுவாக மிதுனம் பார்த்தீங்கன்னா நல்லா பேச்சு திறமை இருக்கும், மனசு விட்டு பேச போறாங்க, ஜெயிக்க முடியாது.
ம். கண்டிப்பா. அவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
வலுவான பேச்சு திறமை உண்டு.
ம்.
நிறைய ஆங்கர் இன்னைக்கு சோசியல் மீடியா சைன் பண்றது இவங்க தான்.
ம்.
இப்போ இவங்க திறமை வெளிப்படும் காலகட்டம். இந்த ராசிக்கு இன்னொரு கோல்டன் இதானா 9ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் இவங்க இன்னும் வலுப்படுத்துகிறார்.
ம்.
நிச்சயமாக நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த மிதுனத்துக்கு.
ஓகே சார், அவங்க என்ன மாதிரி காரியங்கள் இந்த டைம்ல வச்சா சக்சஸ், இல்ல காரியங்கள் வைக்க கூடாதுன்னு ரெண்டு காரியங்கள் சொல்லுங்க சார் எனக்கு.
ஆமா, நிச்சயமா இவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல இவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை மாறினா வருமான ரீதியாக வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இவங்க கோடீஸ்வரர் யோகத்தை போயிடுவாங்க.
ம். ம்.
சார் நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு டவுட் இருக்கும். ஏன்னா ரெண்டுல குரு வேற வரப்போறார், கோடீஸ்வரர் யோகம் வருதுங்க.
ம்.
அப்ப செல்வ கடாட்ச யோகம் அற்புதமா இருக்கு.
ம்.
இதே இதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு வருகின்ற பணத்தை சரியான முதலீடு பண்ணணும்.
ஓ.
இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கொஞ்சம் சிற்றின்ப பிரியர்கள், நல்லா சாப்பிட ஆசைப்படுவாங்க, டூர் போக ஆசைப்படுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி செலவு பண்றத விட முதலீடு கரெக்டாக பண்ணிக்கிட்டா நிச்சயமாக இருக்கும். இவங்களுக்கு இந்த தந்தை தாய்க்கு சின்ன உடல் உபாதை இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக இந்த ராசிக்கு இந்த விஷயங்கள் செய்து விட்டால் மிகுந்த வளர்ச்சிங்க.
ஓகே சார், இவங்களுக்கான சிறப்பு பரிகாரங்கள், கோயில் ஸ்தலங்கள் ஏதாவது இருக்கா சார்?
நிச்சயமா இந்த ராசிக்கு கோயில் பரிகாரங்கள் பொதுவாகவே சனீஸ்வரர் பரிகாரமும் வீட்டு அருகில் கூட பண்ணிக்கலாம் வாய்ப்பு இருந்தா.
ம். ம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கல்லுப்பட்டுல 21 அடி உயரத்துல சனீஸ்வரர் ஒருத்தர் இருக்கார்.
21 அடி.
என் இடது காலை தாமரை மேலும் வலது கால் மேல காகத்தின் மேலும் வைத்து ஒரு சனீஸ்வரர் இருக்கார்.
ம்.
கருணை அடிப்படை, அது கருணை கண்ணாக இருக்காருங்க.
ம்.
ஒரு முறை இந்த ராசி சென்று வழிபாடு செய்துட்டு வந்தால், சார் இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்குற அளவுக்கு வந்துருவாங்க.
ம்.
இது அப்ப சனீஸ்வரர் ஒரு முறை சென்றாலே பல வருட திருப்தி கொடுக்கிற அம்சம் இந்த ராசிக்கு. இது மட்டும் போதும். அப்ப இவங்க மற்ற தொந்தரவுகள் எதுவுமே பார்க்க வேணாம். நிச்சயமாக பண்ணால் இது பண்ணா போதும்.
எனக்கே சார் நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துடணும் போல தோணுது. எல்லா ராசிக்காரர்களும் கண்டிப்பா போவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
நன்றி சார்.